வணக்கம் வாங்கோ.
குருக்களை குருக்களையாக்கும் காலை வணக்கம். அனைத்து பாமுகர்களுக்கும் எனது காலை வணக்கம்.
வணக்கம் தமிழக்கா, அணைஞ்சிருக்கிறீங்களா?
வணக்கம். ஆமாம், வணக்கம் வாணி.
ஆர்வமாகன்றது மும்மத சிந்தனை நேரம். வணக்கம் தமிழக்கா, வாங்கோ.
உற்சாக வணக்கம் வாணி. தேடும் உறவுகளின் கவன ஈர்ப்பு மாதத்தில் சமூக ஒருங்கிசையை வலியுறுத்தும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இணைந்திருக்கிறோம். மும்மத சிந்தனை நேரம். தியானதேசன் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம். இன்றைய தொகுப்பாளினி சோமலர் கல்விராஜன் அவர்களுக்கும் nadamohan அவர்களுக்கும் கலைவாணி மோகன் அவர்களுக்கு அனைத்து பாமு அவர்களுக்கு எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜெமந்தி தியானலேன்.
வணக்கம்.
இன்றைய நாள் ஆக்கம் ஒன்பதினாயிரத்தி எழுபத்தி எட்டு. பொதுக்காலத்தின் இருபத்தொராம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நாளில் எங்களை அனைத்து உலக மக்களுக்காகவும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தினருக்காகவும் அரச தலைவர் அரசியல் தலைவர்களுக்காகவும் கடுநோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும் வருங்கால சிறார்களுக்காகவும் நோயினால் பாதிக்கப்படும் குழந்தைகளுக்காகவும் இறந்த ஆத்மாக்களுக்காகவும் இறைவேண்டுதல் செய்வோம். கிறிஸ்தவ நற்சிந்தனை. கடவுளின் அருளும் ஆசீரும் வான்மழை போன்றது. அது உலகில் உள்ள அனைவருக்கும் பொழியப்படுகின்றது. நல்லவர் தீயவர் வேண்டியவர் வேண்டாதவர் என்று பாகுபாடு பாராது கடவுளால் சரிநிகராக அருளப்படுகின்றது. ஆனால் பல சமயங்களில் அந்த கருணையும் ஆசீரை பெற்றுத் தருவதாக கூறி பல மத தலைவர்களும் சமய குருக்களும் மக்களை தவறான பாதையில் வழி நடத்துவதை அன்றாடம் நாம் வாழ் வாழ்வில் பார்க்கின்றோம். அவ்வாறு கூறினால் அவ்வாறு கடவுளின் மக்களை அவருடைய அன்பிலிருந்தும் அரவணைப்பிலிருந்தும் பல சம்பிரதாயங்கள், சடங்கு முறைகள், பரிகாரங்கள் என்ற பெயரில் தவறுதலாக வழிநடத்துவதை இயேசு சாடுகின்றார். நாம் நமது வாழ்வில் கடவுளின் அருளை பெற்ற பெற யாரை நம்பியிருக்கின்றோம்? இயேசு பரிசேயர்களை மூன்று காரணங்களுக்காக சாடுகின்றார். விண்ணரசுக்குள் யாரையும் செல்ல அனுமதிக்காததற்காக பரிசேயர்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடம் காணப்பட்ட குறைகள் நம்மிடமும் காணப்படுகின்றார் என்று சிந்தித்து நாங்களும் செயல்படுவோமாக. வாழ்வை அளிக்கும் வல்லவா தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. ஏனோ இந்த பாசமே ஏழையமிடமே, எண்ணில்லாத பாவமே புரிந்த பாவிமேன், தனிமை என்றே ஏங்கினேன் துணையாய் நீ வந்தாய், அமைதியின்றி ஏங்கினேன் அதுவும் நீ என்றாய். எந்த மன்னன் உம்மை போல பொங்கும் அன்பினால் வந்து எமது நடுவில் தங்கி மகிழுவார். வாழ்வை அளிக்கும் அல்லவா தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. நன்றி, வணக்கம். தாமரை கல்விராஜன் அவர்களே.
நன்றி, வணக்கம் ஜானடேசன் அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இதற்கான இந்த நாளை காண தந்த என்றென்றும் உயிரோடு இருக்கின்ற இயேசு ராஜாவுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு பிரியவது அன்பு சகோதரி தொகுப்பாளனி திருமதி தவமலர் கல்விராஜனுக்கு இனிமையான காலை வணக்கம். அப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
காலை வணக்கம் பாலன், நான் மிகவும் உற்சாகமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி உற்சாகமா?
நாங்களும் அதே உற்சாகமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படி சகோதரி நன்றிகளை சொல்லிக்கொண்டு அப்படி எமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கு இனிமையான காலை வணக்கங்களையும் மற்றும் அன்பு சகோதரர் அதிபர் திருவாளர் nadamohan அவர்களுக்கும் இனிமையான காலை வணக்கங்களையும் மற்றும் அப்பாமத்து கலந்து சிறப்பிக்கிற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்றும் எல்லோருக்கும் காலை வணக்கங்களையும் சூழ்நிலைகளை விசாரித்தபடி அனைவருக்கும் அனுதினமும் இயேசுராஜனுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்திக்கொண்டு கடமை வாழ்த்திக்கொண்டு அண்டன் நீச்சமோட வேலுப்பிள்ளை பாலன் இன்றைக்கு கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சகோதரி அஞ்சூற்றி எண்பத்தி அஞ்சு சொல்லிக்கொண்டு வழமை போல பரிசுத்த வேதாகமம் பைபிளில் இருந்து ஆதியாகமம் பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று இருந்து பத்து மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு. நான் நேற்று அது தொகுப்பாக ஆபிரகாம் வந்து எகிப்தை விட்டு வெளியேறுகிறார். அந்த லோத்தையும் கூட்டி என்ற அந்த லோத்தையும் கூட்டி அந்த ரெண்டு ஃபேமிலியும் வெளி வெளியேறி போயினோம். வெளியேறி பெற்றல் மட்டும் அங்கே போயிருக்கிறோம். அங்கே போயிருந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்ய பலிபீடத்தை கட்டி ஆராதனை செய்யணும். அப்போ ரெண்டு பேரும் வந்து ஆபிரகாம் வந்து சரியான செல்வ செழிப்பான ஆள், சகல வஸ் சகல இது அவருடைய இருக்குது, இந்த பொருள் பொருள் எல்லாம் பெரிய செல்வ செல்வ செழிப்பான ஆள் ஆபிரகாம். அப்போ இருக்கைக்குள்ள ஆபிரகாமின் அந்த அவன் வேலைக்காரர்களையும் லோத்தின் வேலைக்காரர்களையும் மனஸ்தாபம் வந்துட்டு ஒரே இடத்துல இருந்தபடியாக ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வந்து அவன் அந்த பராமரிக்கிற இதில் அந்த கூடிய அந்த வேலை ஆட்களுக்கு மனஸ்தாபம் வந்தோடனே ஆபிரகாம் சொல்கிறார் லோத்துக்கு, நீ வடக்க போனால் நான் கிழக்க போவேன், நான் நீ கிழக்க போனால் நான் தெற்க போவேன்னு சொல்லி சொல்லி சொல்கிறேன். ரெண்டு ஆக்களையும் கூட்டிய நீ பிரிஞ்சு போ, நானும் பிரிஞ்சு போடுறேன். இரண்டா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சகோதரங்கள், எங்களுக்கு சண்டை வேணாம் என்று.
சண்டை பண்ண சொல்லி சொல்லி ரெண்டு ரெண்டு ஃபேமிலியும் புறம்புறமான தேசத்து புறம்புறமான இடத்துல போய் குடியேறினோம். அதில் இருந்து அதில் இன்றைக்கு வந்து ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினெட்டு முடிய பழைய ஏற்பாட்டில் பதிமூன்றாவது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. இது நேற்று வரை. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியிலுள்ள பட்டணங்களில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து, உன் சந்ததியை பூமியின் தூளைப் போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். உன் சந்ததியை பூமியின் தூளைப் போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டு நடந்து நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அப்பொழுது ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். நாளைக்கு சகோதரி பதினாலாம் அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினைப்புல தான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினைப்புல தான் உயிர் வாழணும். என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனசு நிறைஞ்ச செல்வம் நீசப்பா. என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினைப்புல தான் உயிர் வாழணும். என் உசுருக்குள்ள கலந்து உயிர் வாழ்வதும் ஏனோ, என் உசுருக்குள்ள கலந்து நீங்க உயிர் வாழ்வதும் ஏனோ. உங்க உசுரை கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்ததும் ஏனோ, உங்க உசுரை கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்ததும் ஏனோ. கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு காத்து வந்ததும் ஏனோ, கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு காத்து வந்ததும் ஏனோ. கால்கள் ரெண்டும் இடறிடாமல் சுமந்து வந்ததும் ஏனோ, என் கால்கள் ரெண்டும் இடறிடாமல் சுமந்து வந்ததும் ஏனோ. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினைப்புல தான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினைப்புல தான் உயிர் வாழணும்.
அன்பான தகப்பனுக்கு மீண்டும் ஒரு கொடான கொடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு தகப்பனே எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க ராஜா, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே வெளியேறப்பட்ட ரட்சிப்பை ஒவ்வொருவருக்கும் அனுப்பி ஆசீர்வதிங்க ராஜா. அதுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே அநேக ஆண்டுகளாக தகப்பனே திருமணம் முடித்து குழந்தை செல்லவில்லாமல் தினமும் கண்ணீரோடு வேதனையோடு அவமானங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரிகளுடைய கற்பங்களை தொட்டு ஆசீர்வதிங்க ராஜா. கற்பங்களை தொடுங்க சுவாமி தகப்பனே, கண்ணீர் அவமானங்களை துடையுங்க ராஜா. கெட்ட தனியான குழந்தை செல்வங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே.
நீங்கள் ஆசீர்வதிக்கமைக்கா கோடி நன்றி ராஜா. சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, வைத்தியசாலையில் உள்ள நோயாளிகள், ஹோமில் உள்ள நோயாளிகள், வீட்டில் உள்ள நோயாளிகள் மற்றும் வீடு வீடுகள் இல்லாமல் தப்பனை வெளியில் வெளியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிற நோயாளிகள் எல்லோருக்கும் சுகமளிக்கிற வார்த்தைகளை அனுப்பிய சப்பா அவர்களை சுகப்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்கான நன்றி தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். ஏதாவது தப்பிதங்கள் தங்கள் வாழ்நாளில் ஏதாவது செய்திருந்தால் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் மன்னித்து அவர்களை நீங்கள் சுகப்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நன்றி தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, அனைத்து சிறுவர்கள் சிறுமியர்களுக்கும் நிறைந்த ஞானத்தையும் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களது ஆணி வாய்ந்த கரங்கள் அவர்களோடு கூடவே இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நன்றி தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, பாமோது கலன் சிறப்பிக்கின்ற அனைத்து தெய்வ குழந்தைகளுக்கும் மற்றும் உலக ரீதியுள்ள அனைத்து தெய்வ குழந்தைகளுடைய நரம்பு மண்டலங்களை இயேசப்பா நீங்கள் தொட்டு சுகப்படுத்த வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. மற்றும் தகப்பன், இவர்கள் கைட்டு செய்யும் சகலவற்றை நீங்கள் அனுப்பினோம் அவர்களோட கூடவே இருந்து அவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நன்றி தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். மற்றும் இவர்களது பெற்றோர்களுக்கு அனுதினமும் அந்த பலத்தையும் அந்த சுகத்தையும் அந்த ஞானத்தையும் கொடுத்து அவர்களை நீங்கள் தினமும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே. சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, பாமோத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் நீங்கள் அனுதினமும் அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் சொல்லி இயேசப்பாவிடம் பிரார்த்தனை எடுத்துக்கொண்டு சார் விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நேவிஸ் பிலிப்ஸ் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
மகிழ்வாக இருக்கிறீங்களா என்று கேட்டுக்கொண்டு பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் நற்சிந்தனை வழங்கியவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய நற்செய்தியாக ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார் என்கின்றது இன்றைய திருப்பாடல்.
ஆம்.
இன்றைய நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதியது, அதிகாரம் இருபத்தி மூன்று, திருவசனங்கள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகின்றீர்கள். நீங்கள் நுழைவதுமில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கூட கூடம் என் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்தபின் அவரை உங்களை விட இருபது மடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகின்றீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு. யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கின்றீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கின்றீர்கள். எது சிறந்தது? காணிக்கையா? காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகின்றவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகின்றார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகின்றவர் அதன் மீதும் அதில் கொண்டு குடிகொண்டிருக்கின்றவர் மீதும் ஆணையிடுகின்றார். வானத்தின் மீது ஆணையிடுகின்றவர் கடவுளின் அரியணையின் மீதும் அதில் வீற்றிருக்கின்ற கடவுள் மீதும் ஆணையிடுகின்றார். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறைவார்த்தையின் சிந்தனையாக, வெளிவேடக்காரர் என்னும் வார்த்தை மிகவும் கடினமான, ஒருவரை அவமானப்படுத்துகின்ற இழுக்கு தரும் வார்த்தை, ஒருவருடைய ஆளுமையை சிதைக்கக்கூடியது. இந்த வார்த்தை இயேசுவின் வாயிலிருந்து வருகிறது என்றால் பரிசேயர் சதுசேயர் எந்த அளவுக்கு மோசமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். இன்றைய நற்செய்தியில் இவர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஏழு முறை ஐயோ கேடு என்று கண்டன வார்த்தைகளை உதி உதிர்க்கின்றார். இது கட்டுக்கடங்காத கோபம் மட்டுமல்ல, தீராத வருத்தமும் சேர்ந்ததுதான். இது ஒரு நேர்மையான கோபம், அநியாயத்தைக் கண்டு பொறுக்க முடியாமல் வெளிப்படுத்துகின்ற உணர்வுகள். பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் வெளிப்புற அடையாளங்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை வெளி அடையாளங்கள் காட்டுகின்ற உண்மையான அர்த்தத்திற்கு கொடுக்க தவறுவதும், அவர்கள் சொல்லும் கருத்துக்கள் சிந்தனைகள் மற்றவர்களுக்குத்தான் தங்களுக்கல்ல என்ற மமதையும் அவர்களோடு சேர்ந்து கொள்ள இயேசுவின் கடுமையான கோபத்திற்கு ஆளாகின்றார்கள். போதிக்கும் போதனைகள் முதலில் நமதாக்கப்பட வேண்டும். வாழ்ந்து காட்டப்படாத போதனைகள் வாழ் உயிரில்லாத உடல் போன்றது. பரிசேயர் மறைநூல் அறிஞர்களின் போதனைகளை இப்படித்தான் இருந்தது. சமய நெறியை விளக்குகின்றோம் என்று சொல்லி மக்கள் மீது கடினமான சுமையை சுமத்திவிட்டு தாங்கள் மட்டும் அந்த நெறிப்படி நடக்காமல் இருந்த வெளிவேடக்காரர்களை பின்பற்றல் ஆகாது என்று கூறுகின்றார். அவர்களுடைய தவறான செயல்பாட்டை சுட்டிக்காட்டிய இயேசு, அவர்கள் விண்ணரசில் நுழைய தகுதியற்றவர்கள், நுழைய விரும்புவோரை நுழைய விடுவதுமில்லை என்று கடிந்து கூறுகின்றார். இக்கருத்தை கவிதையாக வடித்த கவிஞர் கண்ணதாசன் இயேசுவின் எதிரிகளை வைக்கோல் போரில் படுத்த நாய் போல தானும் உண்ணாமல் உண்ண விடாமல் தடுக்கும் உமக்கு கேடு என்று ஒப்பிடுவது இங்கு நோக்கத்தக்கது.
இது போன்றவர்கள் இன்று நிறைய பேர் உண்டு. தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள், ஆனால் தகுதியற்றவர்கள். தானும் செய்ய மாட்டார்கள், அடுத்தவர்களையும் செய்ய விட மாட்டார்கள். வயதானாலும் ஒதுங்க மாட்டார்கள், அடுத்தவர்களையும் உட்கார விட மாட்டார்கள். அறிவோ ஆற்றலோ திறமையோ இருக்காது, ஆனால் இருப்பவரை அண்ட உண்ட விட மாட்டார்கள். தனக்கு வேண்டுமென்றால் விழுந்து விழுந்து ஊழியம் செய்வார்கள். காரியம் முடிந்ததும் கிள்ளுக்கிரையாக அள்ளி எறிந்து விடுவார்கள். எதிலும் சுயநலம். எல்லா எல்லாமும் எனக்கே, அது ஆலயமா காணிக்கையா, எனக்கு என்ன பயன், பதவியா அந்தஸ்தா, எனக்கே வேண்டும். தன்னலம் என்னும் புரையோடிய கண்களோடு யாருக்கு இவர்கள் வழிகாட்டக்கூடும்? எனவே நமது வாழ்வை நாம் மாற்றாவிட்டால் நாமும் இயேசுவின் கோபத்திற்கு ஆளாவோம். எனவே நமக்கு தரப்பட்ட கடமைகள் பொறுப்புகளை உணர்ந்து செயலாற்றி இறைவனின் அன்புக்குரிய மக்களாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு, நீ இறைவனை தேடிக் கொண்டிருக்க இறைவன் உன்னை தேடுகிறார். நீ இறைவனை தேடிக் கொண்டிருக்க இறைவன் உன்னை தேடுகிறார். நீ அவர் புகழ் பாடிக்கொண்டிருக்க அவரோ உன் புகழ் பாடுகிறார். நீ அவர் புகழ் பாடிக்கொண்டிருக்க அவரோ உன் புகழ் பாடுகிறார். நீ இறைவனை தேடிக்கொண்டிருக்க இறைவன் உன்னை தேடுகிறார். இரக்கம் கொண்ட நெஞ்சினிலே இனிமை பொழிந்திட வந்திடுவார். தூய்மையின் வழியில் நடந்திடுங்கள், வாய்மையின் உருவில் வளர்ந்திடுவார். நீ இறைவனை தேடிக்கொண்டிருக்க இறைவன் உன்னை தேடுகிறார். நீ அவர் புகழ் பாடிக்கொண்டிருக்க அவரோ உன் புகழ் பாடுகிறார். நீ இறைவனை தேடிக்கொண்டிருக்க இறைவன் உன்னை தேடுகிறார் என்று வேண்டிக் கொண்டு இந்த அதிகாலை பொழுது நிலை இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கின்ற இந்த வேளையிலே தேவையில் இருப்பவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், கஷ்டத்தில் உழல்பவர்கள், தனிமையில் தவிப்பவர்கள், ஆறுதலின்றி அல்லல் உறுபவர்கள், நோயினாலும் போரினாலும் தவித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள், தீவினைகளினாலே அட்டகாசங்களினாலே அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற மக்கள் அனைவருக்கும் இறைவன் பக்க பக்கபலமாக இருந்து அவர்கள் எல்லோரையும் பாதுகாத்து கரம் பிடித்து வழிநடத்தி அழைத்து செல்ல வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனைகளோடு எல்லோரும் நலமாக வாழுங்கள் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே வரவேற்றபடி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து சக்தி சங்கர், ஏதாவது சிந்தனை சொல்ல போறீர்களா?
அம், அனைவருக்கும் இந்நேர உற்சாக வணக்கம் கூறிக்கொண்டு இணைந்திருக்கின்றேன். அம், ஜெர்மனியிலிருந்து சக்தி சங்கர். மன்னிக்கவும் தமிழர் அக்கா, அம், நான் இன்று சிந்தனை தர ம், இல்லை.
ஆ ஆ சரி சரி, ஆ விளங்கி கொண்டேன் விளங்கி கொண்டேன். வாணி சிந்தனை தந்த அனைவருக்கும் வாழ்த்து கூறியபடி வாணி உங்களிடம் ஒப்படைக்கிறேன்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
பொது சிந்தனை தருகின்றார் தவமலர் கல்விராஜன் அவர்கள்.
பொது சிந்தனை
இதுவரை சிந்தனை தந்தவர்களுக்கு பாராட்டுக்கள் கூறி ம், நன்றியுடன் ம், தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன்.
சரி, ஆ நெல்லுங்கள் அப்படியே.
ஆமா.
பொது சிந்தனை இருப்பேன் தரலாம் யாரும்.
ஓ.
நான் எனது பொது சிந்தனையாக இப்போதான் எடுத்தேன். இப்ப பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து விட்டு விட்டால் எங்களுக்கு ஒரு மகிழ்வை தரும் என்பதுதான் எனது. என்னன்னா இன்றைக்கு சக்தி சங்கருடைய மகனுடைய அந்த திருமண நாளில் எனக்கு வந்த ஞாபகம். இப்போது ஏதோ ஒரு மகிழ்வு கூடவாக எங்கள் மனதில் அது எனக்கும் இருந்தது வாணி. அதை கூறி இதான் எனது பொது சிந்தனை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்லியக்கா. வணக்கம். யாரும் பொது சிந்தனை இருப்பின் தரலாம், இல்லாவிட்டால் நாங்கள் வாழ்த்தும் நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம்.
ஒரு சொல்லும் தரையில் வாணி, ஒரு சொல்லும்
ஒரு சொல் வெள்ளிக்கிழமையை தந்துவிட்டனே, சாவடி சாவடி. வியாழனே தந்துவிட்டனே. சா சாவடியோ பேசி போட்டு தந்தனா?
காவடி.
நான் அதை பற்றி கதைச்சு போட்டு நாங்கள் மறந்துட்டீங்களா?
ஆமா, வாணிக்கு.
சாவடி சாவடி தான் இன்னைக்கு புரட்சம்.
ஓ, சாவடி சாவடி.
வணக்கம் மணி.
ஓ, வணக்கம் வாங்கோ.
நான் இந்த பொது சிந்தனை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ம் ஏன் எதையும் ஒன்றும் இல்லை, ஒரு சிந்தனையும் வரல காலையில்.
சொல் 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 இல்ல, சொல்றதுக்கு வந்தாலும் சொன்னாலும் வீண் மனவருத்தம் வரும். அதுவும் பார்க்க அமைதியா இருக்கிறது மித்த புத்தியது.
அதே மனவருத்தம் வார மாதிரி சிந்தனை சொல்கிறீங்க.
இல்ல இல்ல
இல்லை விளங்க இல்லை, மனவருத்தம் வார மாதிரி சிந்தனையை சொல்ல வேணுமெண்டு இல்லை தானே.
அதான்
உங்களோட பொது சிந்தனை அதுதான் சொல்ல போகிறீங்க.
அது இல்ல, அது அதுக்காக சொல்லவில்லை.
ஆ
பொதுவாகவே சில சில விடயங்களில் மௌனமாக இருக்கிறது நமக்கு நல்லது. வீண் வீணாக சொல்ல வந்து பிறகு அதனால வீண் மனவருத்தப்பட வேண்டியும் இருக்கிறதும் நான் தான்.
எங்களுக்கு தெரியலை, நீங்கள் எதை பொடி வச்சு சொல்கிறீங்க. சிந்தனை இது பொது சிந்தனை நேரம். அது வந்து உங்களுக்குள்ளே வந்தால் ஒரு சிந்தனை.
அதைத்தான் பொது பொதுவா பொதுவான சிந்தனை.
இதில் வந்து மனத்தாப்படுறதுக்கும் கவலைப்படுறதுக்கும் சண்டை பிடிக்கிறதுக்கும் என்ன இருக்குது?
இல்ல பொதுக்கின்ற இப்ப நாங்கள் உண்ட சொல்ல போயேக்கல, அது இப்ப ஒருவரை சாட்டி சொல்றதுன்றதை தவிர மற்றவர்கள் ஆஹ் ஆக்களை
ஓ நீங்கள் ஏன் ஒருவர் பக்கம்தான் ஒருவரை சாட்டியேன்னு சொல்லணும். நல்ல விஷயங்களும் இருக்கும் தானே, நல்ல விஷயங்களும் இருக்கும் தானே.
இல்லை நான் அப்படி அப்படி எடுக்க இல்லை. இப்ப நான் ஒன்று சொல்ல வச்ச வேற வந்தேன்டா. இப்ப எனக்கு அது அந்த வெள்ளிக்கிழமை நடந்தது ஒரு மனதுக்கு ஒரு தாக்கம் மாதிரி இருந்தது.
வெள்ளிக்கிழமை என்ன இங்கே பாபத்தில் நடந்ததா? எதுவும் நடந்த மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல அந்த சொ- சொல் விளையாட்டில் வந்து ஆஹ் சொல்லும் பொழுது பதில் சொல்ல வரும் பொழுது நாங்க எத்தனிக்கும் பொழுது நான் முதல் அதில் கேட்காமல் நான் கொஞ்சம் பிஸியா நின்று ஆரம்பத்திலே உங்களுக்கு நான் சொல்லிட்டு தான் முதல் நாளே முதல்ல சொல்லிட்டு தான் நான் வரையில. அப்புறம் லேட்டா வந்து பதிலுக்கு சொல்ல வந்து இணையும் பொழுது ஆஹ் ஒரேடியா சொல்ல வேணும், மற்றவர்கள் கேட்கக்கூடாது, நீங்கள் உங்களை வ- நீங்க சொ-
அதெல்லாம் சும்மா விடுங்க. அது நிகழ்ச்சிக்குள்ளே வர வண்டி இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
வந்து
இப்போ நாம் உறவுகளாக இருக்கிற நாங்கள் இதெல்லாம் தூக்கி பிடிக்காதீங்க.
இல்ல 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 அது சில பேருக்கு வாணி அது சரியா இருக்கும். ஆனா அதே சில நேரங்களில் அதை சொல்லி போட்டு பிறகு தங்கள நேரத்தில் வந்து மற்றவர்கள் பதில் சொல்லும் பொழுது அவர்களும் அது சொல்லும் பொழுது அவர்கள் அவர்களுடைய இருப்பில் அதை கேட்க மாட்டார்கள். உடனேயே அதை கேட்டாதான் அவர்களுக்கும் அது தெரியும், நாங்களும் செய்கிறது பிழைதானே. இப்ப நான் நான் செய்வது பிழையா இருந்தா நீங்களும் செய்கிறது அது பிழைதானே.
இல்லை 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 இப்போ அந்த நிகழ்ச்சிக்குள்ளே நின்று தான் நாங்கள் கதைக்க வேணும். இப்போ உண்மையிலே எங்கே நடந்தது எங்கேயும் சொல்லக்கூடாது. இப்போ உண்மையிலேயே இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ அந்த நிகழ்ச்சியை வந்து அது எத்தனையோ தரமாக தொகுப்பாளர் சொல்லி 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 கடைசி அவருக்கு இருந்த முடியும் நினச்சி போச்சு.
அதான்
சரியோ?
உம்
அது ஒருத்தருமே ஒரு ஒருத்தரண்டு இல்லை, எல்லாருமே அது போல தான் போடுறான், போல தான் போடுறான்.
எல்லாருமே அப்படித்தான் செய்கிறோம்.
இதை சொல்லவோ சொல்லட்டும் நினைக்கட்டும். அவர் சொல்கிறார், நீ ஒன்றை சொன்னீன்னா மூண்டையும் சொல்லு, சரியோ பிள்ளையோ.
ஆஹ்
நான் அப்படி தான் செய்கிறேன். நான் அது சரியோ பிள்ளையோ நான் சொல்லிட்டு நின்றுவேன். ஏன்னு சொன்னால் அவர் ஒரு தொகுப்பாளர், அவர் அவருக்குள்ள அந்த நிகழ்ச்சி இருக்குது. அப்போ அவர் சொல்கிறத தான் நாங்கள் கடைப்பிடிக்கணுமே தவிர பிறகு அவரும் விட்டுட்டார்.
நான் நான் தான்
இப்போ.
இல்ல இப்ப ஒ- ஒன்று நான் சொல்லேக்கல ஒரு ஒரு ஒரு.
நான் தான் வாணி சொன்னது. வாணி, நான் தான் மன்னிப்புட, நான் தான் சொன்னது அதை. ஏனென்று.